உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு இந்த 2024வது வருடத்தில் வரக்கூடிய இந்த கடைசி 4 மாதங்களில் அமையக்கூடிய மாபெரும் திருப்பங்கள் எப்படின்னா, மீனராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது தனஸ்தானாதிபதியாகப்பட்ட அதாவது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் பகவானின் நட்சத்திரமாகப்பட்ட மிருகசீரிட நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவானும் பிளஸ் குரு பகவானும், செவ்வாய் பகவான் தனது சுய சாரம் ஏறி நிற்க, அதனுடன் அதே சாரத்தில் குரு பகவான் நிற்கக்கூடிய இந்த அமைவு, இவர்கள் இருவரும் இணைந்து உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்குறாங்க. அடுத்தது 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவரும் குரு சாரம் தான் ஏறி நிற்கிறார், உங்களுடைய ராசியினுடைய சாரம். லக்னத்தில், அதாவது உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் சனி சாரம் ஏறி நிற்கிறார். அப்போ இந்த அமைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தையும் தன சம்பந்தப்பட்ட இடத்தையும் வலுவான நிலையை உருவாக்கி உங்களுடைய ராசியினுடைய இடத்தையும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியினுடைய குரு பகவானுடைய வீட்டையும் பலப்படுத்துது. இந்த அமைப்பு குறிப்பா பார்க்கணும்னா அந்த செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டையும் பார்க்குது. இந்த அமைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் திருப்பத்தை உண்டாக்குறது 100% இங்கே உங்களுக்கு முழுமையான அமைப்பு உருவாக்குறது நிச்சயம். இந்த அமைவுகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தன்மானத்திற்கு கட்டுப்பட்டவங்க. இன்னைக்கு வரைக்கும் யதார்த்தம், நேர்மை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வாழுவீங்க. வாழ்க்கையில் பல எதிர்நீச்சல் போட்டு தான் ஒவ்வொரு இலக்கையும் நீங்கள் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி வந்த காலகட்டங்களில் உங்கள் ஹார்ட் ஒர்க்கால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரக்கூடிய நிலைமையில இங்கே என்ன நடந்ததுன்னே தெரியல. ஏதோ ஒரு விதத்தில் எல்லாமே சரிவுகளாக இருக்குது, நஷ்டங்களாக இருக்குது, விரயங்களாக இருக்குது. ஒரு அட்வான்டேஜான சிந்தனையும் ஆற்றலும் எல்லாமே உங்ககிட்ட இருந்தும் உங்களோட எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க அவங்க நல்ல இலக்கை உங்களோட குறைந்த உழைப்பையும் குறைந்த முதலீடையும் போட்டு நல்ல இலக்கை அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் அதிக அளவில் போட்டு இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போது இங்கே அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யலையா, என்ன வேலை செய்யலை, எது வேலை செய்யலை, ஒன்றும் புரியலை. எல்லா ஒரு ஐடியா இருந்து இப்போ கூட சில விஷயங்கள் இறங்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இருந்து இறங்க பயப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமை. ஏன்னா அதில் இறங்கி நமக்கு நஷ்டமாயிட்டா நம்ம என்ன செய்யறதுன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போது மீனராசி அன்பர்களுக்கு இது எல்லாத்துக்கும் காரணம் கடந்த இரண்டாம் வீட்டில் இருந்த ராகு தனஸ்தானத்தில் இருந்து எல்லா விரயங்களையும் குடும்ப ரீதியில தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய வாக்கு, உங்களுடைய பேச்சு, நீங்க கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத நிலையை ஆளாக்கி பண நெருக்கடிகளை உண்டாக்கிட்டார். அப்போ இந்த காலகட்டங்களில் இது எல்லாமே இந்த நட்சத்திர சாரத்தினால உங்களுக்கு எல்லாமே பலம் பெருகி வருது. இந்த 4 மாதங்களில் உங்களுடைய தொழிலில் நடந்த சில சரிவுகள், நெருக்கடிகள், நஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே லாபத்தை நோக்கி கொண்டு போகக்கூடிய அருமையான அமைப்பு உண்டாகுது. பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய காலம். ஒரு இடத்துல தொழில் அமைச்சு அந்த தொழில் டல்லாகுதுன்னு இன்னொரு இடத்துல அமைக்கலான்ட்டு ஆரம்பிச்சு இப்போ அதுவும் இதுவும் எதுவுமே கை கொடுக்காத நிலைமையில வேலைக்கு போயிடலாமா, தொழிலை விட்டுட்டுன்ற அளவுக்கெல்லாம் சில மன அழுத்தங்களுக்கு ஆளானவங்க நிறைய. அப்போ நீங்க மற்றவங்களுக்கு உதவிய இடத்துல இருந்த நீங்க இன்னைக்கு நமக்கு இந்த நெருக்கடியை சரி செய்ய யாராவது ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்களான்ற ஒரு மன அழுத்தத்துல நிக்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ நாளா நாணய நம்பிக்கையோட வாழ்ந்த உங்களுக்கு எங்க குடுக்கல் வாங்கல் வரவு செலவு ரீதியில எங்க உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை இழந்துருவீங்களோ, உங்களுடைய பேர் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமான்ற எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல இப்ப குரு பகவான் 3ஆம் இடத்துல வெற்றிக்குரிய இடத்துல நிற்கிறார். அவர் ஏறிய சாரம் ஒரு அருமையான அவருடைய நட்பு கிரகம், உங்களுடைய நட்பு கிரகம் ஆகப்பட்ட செவ்வாய் பகவானின் சாரம் ஏறி நிற்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற வரம். அப்போ தொழில மாபெரும் மாற்றமும் லாபமும் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. மற்றவங்க செய்த தப்பால நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ப்ரமோஷன் அடையக்கூடிய காலமா இது இருக்கும். செவ்வாய் பகவானும் அது மட்டும் இல்லாம அவர் சாரம் ஏறி நின்று அந்த செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய இடம் 10ஆம் இடம். அப்போ அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு 100% ப்ரமோஷன் இருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியால தடைகள் இருந்திருந்தாலும் இப்ப வக்ர நிலையில நின்று உங்களுடைய ராசி பலமான இடத்துல இருக்கிறதுனால இப்போ முயற்சி செய்தால் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பா மீனராசி என்பர்களுக்கு வெளிநாடோ வெளியூரோ போகக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சா யோசிக்காம அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இன்னும் சிலர் ரொம்ப நாளாக நான் பிறந்த ஊர்லேயே இருக்கிறேங்க, ஆனால் கஷ்டத்தையே பட்டுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு மாற்றமே கிடைக்கலன்னா உங்கள் லக்னத்திற்கு, உங்கள் ராசி, உங்கள் லக்னத்திற்கு உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதி 12ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ மறைஞ்சிருக்கலாம். அதனால் நீங்கள் இந்த சிரமங்களை சந்திச்சுட்டு இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக வெளியூர் வெளிப்பிரயாணங்கள் கிடைச்சா அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க, ஆனால் கடந்த காலகட்டங்களில் இருந்த சூழல்களெல்லாம் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினால் நீங்கள் பட்ட கஷ்டமும் பட்ட நெருக்கடிகளுக்கும் எல்லாத்தையும் உடைச்சி சுக்குநூறாக்கி ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் நடந்த நெகட்டிவை நினச்சி இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாம். மூவ் பண்ணுங்க. வேலையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. வேலையை இழந்துட்டேங்க, வேலை இல்லைங்க, எனக்கு வேற வேலை கிடைக்குமா, வேற வேலை வாய்ப்பு உண்டாகுமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க. வேலை கிடைச்சிடும். கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய மைண்ட் செட் நல்லா இருக்கும். ஒரு நல்ல கிளாரிட்டி இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தெளிவாக இருக்கும். ஒரு தெளிவு அடைவீங்க, ஒரு புத்துணர்ச்சி ஆவீங்க. எதுலேயும் ஒரு ஆக்டிவாக இறங்கி செயல்பட்டு ஒவ்வொரு வேலையும் முடிப்பீங்க. குடும்ப ரீதியில் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே நீங்கும். திடீர் திடீர்னு முன்கோபம் வந்துட்டு இருந்த நிலை கடந்த காலகட்டங்களில் இருக்கும். திடீர் திடீர்னு ஏதோ ஒரு வெறுப்பில், அதாவது வீட்டில் இருக்கிறவங்க மேலே உங்களுடைய கோபம் வந்து விழுந்திருக்கும். இதனால ஒரு மன விருத்தியெல்லாம் உண்டாயிருக்கும். இப்போ அதில் எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு நல்ல அமைதி, நிம்மதி, சந்தோஷங்கள் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். 100% மூவ் பண்ணுங்க, ஒரு சக்சஸ் கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். ஏன்னா உங்களுடைய 7ஆம் வீட்டில் குரு பார்வை விழுது. அப்போ கல்யாணம் கூடி வரக்கூடிய நேரம். பிடிச்ச வாழ்க்கை மிஸ் ஆயிடுச்சுங்க, ஏமாந்துட்டணும்னு பயமா இருக்கு அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கண்டிப்பாக கூடி வரும். மூவ் பண்ணுங்க. ஒழுக்கம் இருக்கு, நல்ல சம்பளம் இருக்கு, நல்ல குடும்ப அமைப்பு இருக்குது. ஆனால் பார்க்குறேன் கல்யாணம் கூடி வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கை கூடி வரும். ஏன்னா திருமண வாய்ப்புகள் எல்லாத்தையும் நிறைய ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க. காரணம் என்னென்னா, போனால் ஏன் கல்யாணம் இன்னும் ஆகலையா, திருமணம் எப்போ, இதெல்லாம் கேட்பாங்களே அப்படின்ட்டு. அதெல்லாமே உங்களுக்கு அந்த அந்த மன விரதியெல்லாம் நீங்கிடும், அந்த மனபாரம் நீங்கிடும். ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குரிய வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்பு 11ஆம் வீட்டில் குரு பார்வை விழுது. கண்டிப்பாக மறுமணம் அமையக்கூடிய காலம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். இதில் குறிப்பாக பெற்ற பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சை கேட்கலையே அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் நீங்க மீண்டும் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நீங்கி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பிள்ளைக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைகள் பாதிச்சிருக்கும். ஏன்னா 9ஆம் வீட்டிற்கு அதிபதி பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்ததுனால வரக்கூடிய தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல சுமூகமான நிலைக்கு வரும். தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி உங்களுக்கு கை கொடுக்க வரும். மேற்கொண்டு பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. புத்திர பாக்கியம் தடப்பட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அந்த புத்திர பாக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு மீனராசி அன்பர்கள் மாணவ மாணவிகளுக்கு குறிப்பாக சொல்லணும்னா கல்வி ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்களும் மாறுதல்களும் நல்ல ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். பட்ட படிப்பு படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணுன்ற யோசனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகளும் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். கவர்மெண்ட் அரசு சார்ந்த அரசாங்க சார்ந்த உத்தியோக ரீதியில் உண்டான முயற்சிகள் எடுக்கிறவங்க, அதற்குண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இருக்கிறவங்களுக்கு ரிஸ்க் எடுங்க, 100% சக்ஸஸ். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் 1 மார்க் 2 மார்க் 5 மார்க்ல எல்லாம் மிஸ் ஆகிருந்திருக்கும். கிடைக்க வேண்டிய நேரத்தில் மிஸ் ஆயிடுச்சுன்ற வருத்தத்தில் இருப்பீங்க. உங்களை விட ரொம்ப குறைவான டேலண்டான இருக்கிறவங்க, எந்த டேலண்ட் இல்லாதவங்க கூட இன்றைக்கி சக்ஸஸ் அடைஞ்சு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கலையே அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. முயற்சியை பலப்படுத்துங்க, 100% வெற்றியை அடைவீங்க. மேற்கொண்டு வீடு பூமி சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அமையும். வீடு கட்டக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கின வீடு சில பிரச்சனைகள் இருக்குது, லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சிக்கல்களும் சில நெருக்கடிகளும் அதெல்லாம் சரி செய்வீங்க. இந்த காலகட்டங்களை அழகாக டேலி பண்ணிடுவீங்க. எதுலேயுமே உங்களுடைய தன்மானத்தையோ உங்களுடைய மதிப்பு மரியாதையோவே டிராப் ஆகாமல் அழகாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய தருணமாக இது உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான ஒரு பாக்கியம். முயற்சி பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. இது வரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாச வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் இருக்கும். ஒருவேளை 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா இது ஒரு ஜாக்பாட் மாதிரி உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ராஜயோகத்தை உண்டாக்கிடும். அப்படி 3க்கு கீழே குறையும் போது நெகட்டிவாக மாறிடும். அதை நல்லா மைண்டில் வச்சு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துக்குங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது 100% சக்ஸஸ் அளிக்கும். ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.